அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி மோதுண்டதில் பெண் ஒருவர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் மற்றும் அவரது வாகன சாரதியும் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பெண் ஒருவர் வாகனத்தில் மோதுண்ட நிலையில் குறித்த பெண் காயமடைந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த பெண்ணை உடனடியாக வெண்ணப்பூவ வைத்தியசாலையில் அனுமதித்திருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 70 வயதான யாசகம் பெறுகின்ற பெண் ஒருவரே இவ்வாறு குறித்த வாகனத்தில் மோதுண்டு காயமடைந்த நிலையில் உயிரிழந்ததாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் மற்றும் சாரதி ஆகிய இருவரும் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை போலவத்த எனப்படுகின்ற பகுதியில் இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.